அப்புறம் இந்த படிப்பெல்லாம் அப்பா அம்மா நல்வழிப்படுத்துறதுக்காக படிக்க சொல்கிறாங்களா, இல்லை நாம் ஏதாவது பண்ண போகிறோமா? வாத்தியார் டீச்சருக்குள்ளேயும் சவால் இருக்கு. உங்களை நெளிஞ்சிடாம, நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு சோர்ந்துடாம உங்களை கரெக்டாக கூட்டிகிட்டு போய் அந்த பாடத்தை எடுக்கணும். இந்த காலம் என்ன காலம்னா, நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க, நீங்கள் படிக்கலை, பயிற்சியில் இருக்கிறீங்க, போர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்கள் லைஃப். நீங்கள் ஆறு பேரும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை நம்பி நாளைக்கு ஆறாயிரம் பேர் வாழலாம். அந்த ஆறாயிரம் பேருக்கு லைஃப் கொடுக்க போறதே நீங்க தான். புரியுதா? இது அவனோட வேலை, இது உன்னோட வேலை கிடையாது. இந்த உலகத்துல எல்லா வேலையும் நம்மளோட வேலை. அந்த இளமை காலகட்டத்தில் நீங்க தேடி வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் வந்து கோல்டா மாறிடும். உங்க லைஃப் வந்து ஒரு பொக்கிஷமா மாறிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து ரொம்ப எப்படி போவீங்க, ஸ்ட்ராங்கா நடப்பீங்க. சிக்ஸ் ஹவர்ஸ் தான் கிளாஸ். இந்த சிக்ஸ் ஹவர்ஸுக்குள்ள சிக்ஸ் ஹவர்ஸும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். புரியுதா? ஒவ்வொரு வாத்தியாரும் ஒரு ஒரு பேட்டர்னில் இருப்பாங்க, ஒரு ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க. ஆனால் அது கொடுக்கப்படுற கல்வி என்ன, அது நமக்கு ஸ்டோரேஜ் ஆகணும். அதுதான் நீ யாருன்னு தீர்மானிக்க போகிறது. இன்றைய காலகட்டத்துக்குள்ள ஒரு ஆதிக்க செலுத்துகிற ஒரு அஞ்சு நடிகர்கள், இல்லை ஒரு அஞ்சு விளையாட்டு வீரர்கள், இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான உலகத்தில் இருக்கிற உலக சார்ந்த பெரிய சினிமா, பிரபலமான குரங்கு படம், நாய் படம், பேய் படம், இந்த மாதிரி ஒரு செயல் தான் இன்றைக்கி இருக்கிற ஒரு பதினாறு வயதுலேருந்து இருபத்தி நாலு வயசு பசங்களை ஆக்கிரமித்து வச்சுருக்கு. இதுதான் இதுக்குள்ளே இருக்கின்ற உண்மைத்தன்மை. இப்போ உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ என்ன மாதிரி ஒரு ஆளோ இறைவனை பற்றி பேசினாவோ இறைவனை நோக்கி போனாவோ உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அவங்க என்னமோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படி போகிறாங்கன்னு இருக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லைங்கிறத நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா உங்கள் உடல் இருக்குது, உங்கள் உடலுக்குள்ளே அது ஏங்கிறதுக்கு ஒரு செயல் இருக்குது. இந்த செயலுக்கும் இந்த நேச்சருக்கும் தொடர்பு இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் உடலில் இந்த காது இதெல்லாம் ஏன் இருக்குன்னு ஒரு நாள் யோசிங்க. இந்த மூக்கு துவாரம் ஏன் இருக்குன்னு ஒரு நாள் யோசிங்க. இந்த கண்ணு ரெண்டு ஏன் பார்க்குறோன்னு யோசிங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக யோசித்து பார்த்துட்டு நீங்கள் எப்படி செயல்படுறீங்க அப்படிங்கிறது உங்களை மட்டுமே நீங்கள் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படிப்பெல்லாம் அப்பா அம்மா நல்வழிப்படுத்துறதுக்காக படிக்க சொல்கிறாங்களா, இல்லை நாம் ஏதாவது பண்ண போகிறோமா, எதற்காக இந்த செயல், எதற்காக கிடைக்கப்படணும்? ஒவ்வொரு கிளாஸில் ஒவ்வொரு டீச்சர் வெவ்வேறு விதமான பாடத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒவ்வொரு டீச்சரும் உங்களை என்னன்னா, சினிமாவில் இருபத்தஞ்சி நிமிஷம் படம் பார்த்துட்டு இருப்பீங்க, நல்லா இல்லைன்னா ஏய் மொக்கடான்னு சொல்லிடுவீங்க. அதே மாதிரி வாத்தியார் டீச்சருக்குள்ளேயும் சவால் இருக்குது. உங்களை நெளிஞ்சிடாம, நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு சோர்ந்துடாம உங்களை கரெக்டாக கூட்டிகிட்டு போய் அந்த பாடத்தை எடுக்கணும். கொஞ்சம் விட்டுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், ஆனால் அங்கிட்டு போய் அவரா அவர் கிளாஸாப்பா எப்பா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் அவரோட நோக்கம் என்ன இருக்குன்னா, அந்த கல்வியை முறையாக கற்றுக்கிட்டு வந்தவர் அதை உங்களுக்கு கொடுக்கப்பட்டுறணும்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஆறு ஒரு ஃபார்முலாவில் கல்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தமிழ், ஆங்கிலம், கணக்கு. இதில் நீங்கள் எந்த ஃபார்முலாவிலையும் ஒரு வாத்தியாரை கணக்கில் வச்சுக்கிட்டு விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு வெற்றிடமாக போயிடும். அவர் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணாலும் பண்ணலைனாலும் அந்த விஷயத்தை நீங்கள் உள் வாங்கிக்கிட்டீங்கன்னா இன்னும் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு ஒரு இடத்துல கணக்கு போடுற மாதிரி ஒரு சூழல் வரும். அப்போ இந்த இடம் சரியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்த நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவீங்க. நாளைக்கு லைஃப்பில் கல்விங்கிறது எதுக்குன்னா, ஒரு இடத்துல ஆங்கிலத்தோட ஆதிக்கம் பெருசாக செலு தேவைப்படும், ஒரு இடத்துல தமிழோட ஆதிக்கம் தேவைப்படும், ஒரு இடத்துல கால்குலேஷன் தேவைப்படும். இது எல்லாத்தையும் கலந்து தான் பாடத்திட்டமாக உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபியூச்சருக்காக கையில் கொடுக்குறாங்க. இது ஒரு மு இது வந்து இதுதான் உன்னுடைய ஆயுதம், இதை எடுத்துக்கிட்டு தான் நீ போர் பண்ணணும். நாளைக்கு எது செஞ்சாலும் உங்கள் மனைவியை நீங்கள் தான் காப்பாற்ற போகிறீங்க, உங்கள் குழந்தைய நீங்கள் தான் காப்பாற்ற போகிறீங்க, உங்கள் தாய் தந்தையை நீங்கள் தான் காப்பாற்ற போகிறீங்க. உங்களுக்கு ஒரு பைக் வாங்கிக்க போகிறீங்க, வீடு கட்டிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முதலீடு எங்கே, காசு எங்கன்னா காசெல்லாம் கிடையாது. காசு எதுன்னா நீங்கள் கற்றுக்கிற கல்வி தான் காசு. நாளைக்கு அதை நீங்கள் ஒழுங்காக கற்றுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும், ஒரு சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு இடத்துக்குள்ளே போக முடியும். அப்போ எந்த இடத்தை நீங்கள் விட்டாலும் அதில் பாதிப்பு யாருக்கு வரும்னா உங்களுக்கு தான் வரும். ஒரு சுந்தர் பிச்சை மாதிரியோ, இல்லை இந்த ஃபேஸ்புக் இந்த ட்விட்டரை ஒருத்தர் வாங்கி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரை மாதிரியோ, இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கெல்லாம் என்ன லைஃபுக்குள்ளே கிடச்சிச்சு அப்படின்னா, ஒரு அந்த ட்விட்டரே ஒருத்தர் வச்சு இன்றைக்கி ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கவர்கிட்ட அவங்க தந்தை ஒரு குடிகார், அவருடைய தாய், அவங்களுடைய தாய் அவங்க வீட்டில் இல்லை. ஆனால் அவர் வந்து படிச்சுட்டு வரும்போது அப்பாவுக்கும் அவருக்கும் பிடிச்சிக்கல. ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த படிப்பு காலங்கிறது ஒரு பயிற்சி காலம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஃபோக்கஸாக இருக்கணும். அதை விட்டுட்டீங்கன்னா திருப்பி எல்லாம் படிக்க முடியாது. இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுல எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இந்த காலம் என்ன காலம்னா, நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க, நீங்கள் படிக்கலை, பயிற்சியில் இருக்கிறீங்க, போர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்கள் லைஃப். சிறு வயதுலேருந்து ஏன் ஃபஸ்ட் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவதுன்னு கொடுத்து இப்படி டுவெல்த்து வரைக்கும் ஏன் வச்சுருந்தாங்க? இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியத்தோட செக்ஷன் வேறு. ஏன் இதை கொண்டாந்தாங்கன்னா அந்த பருவத்துக்குள்ளேயே செலுத்திடணும். அதை அந்த பருவத்தை விட்டுட்டோம்னா திருப்பி அந்த கல்வி போகாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு எத்தனை பாடத்திட்டங்கள் இருக்குது? மொத்தம் எத்தனை இருக்குது? ஆறு இருக்குது. இந்த ஆறுலையுமே பிரில்லியன்ட்டு நீங்கள் இருக்க முடியாது. எதையாவது ரெண்டில் ஒன்றில் வீக்காக இருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? அதை கண்டுபிடிக்கணும். அந்த ஆறில் பரவாயில்ல பேலன்ஸ் பண்ணி நம்ம பாஸ் ஆயிடுவோம், நம்ம நம்ம கடந்து போயிடுவோம்லாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு அது உனக்கு தேவைப்படும். எதில் வீக்காக இருக்கியோ அது சம்பந்தமாக தான் உனக்கு நாளைக்கு வேலை வரும். அது சம்பந்தமாக தான் நாளைக்கு உனக்கு ஒரு பிஸ்னஸ் லோன் கொடுப்பான். அப்போ நீ அதில் பயங்கரமாக இருந்தால் தான் ஒரு செயல் செய்ய முடியும். இன்னைக்கு ஒரு ஆட்சியில் இருக்கிற ஒரு மந்திரி ஐஏஎஸ் இல்லைன்னா ஒருத்தர் கூட அந்த துறையை மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ ராப்பகலாக படித்த ஒரு ஐஏஎஸ் ஒரு துறையை எப்படின்னா, ஒரு துறையோட எல்லா செக்ஷன் இருக்குல்ல, அதை அத்தனையும் தரவாக வாட்ச் பண்ணி அமைச்சர் டேபிளில் கொண்டு வைப்பார். புரியுதுங்களா? அவர் எப்படி இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு படத்தை பதினஞ்சு நிமிஷத்துல சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு துறை என்பது படிக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும். ஒரு துறையோட டோட்டல் டீட்டெயிலை படிக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும். அதை ராப்பகலாக ஒரு ஐஏஎஸ் செக் பண்ணி, சுற்றி இருக்கிற அதிகாரி செக் பண்ணி ஒரு மந்திரிகிட்ட கொண்டு போய் வைப்பாங்க. அவங்க அந்த மேலே இருக்கிற பேப்பர் வந்து ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு தான் இருக்கும். அதை சுருக்கி கொண்டாந்துருப்பாங்க. அந்த மாடல்னு அதை சொல்லுவாங்க. ஒரு பெரிய வீட்டை நம்ம மேப்பு போட்டு கொண்டாடுறோம்ல, அந்த மாதிரி கொண்டாந்தோன்னா அவங்க பார்த்துட்டு கையெழுத்து போட்டு ஓகே பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்துக்குள்ள இந்த ஆறு செக்ஷனையும் தரவாக கையாளணும். இதுதான் செயல். இப்போ எங்களுக்கெல்லாம் என்னன்னா கடவுள், சித்தர்கள், போதனை அதெல்லாம் இல்லை. இதை தாண்டி ஒரு மனிதன் என்ன பண்ணுறான்னு ஃபோக்கஸாக யோசிக்கிறோம். ஒரு நாய் என்ன பண்ணுதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு வடை போடுற அம்மா என்ன பண்ணுறா, இங்கே இருக்கிற அத்தனை பேத்துக்குள்ளேயும் உள் சார்ந்து என்ன செய்கிறாங்க, இந்த உலகத்தை என்ன தேடுறான், எங்கே தேடுறான். ஒரு நிதியமைச்சர் அந்த துறையை சார்ந்து செய்வார். நான் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிற நிதியமைச்சரையும் கவனிக்கிறேன்.
அவர் அந்த ஸ்டேட்டில் இருக்கிறத மட்டும்தான் கவனிப்பார். அப்போ எந்த விஷயம் தேடிக்கிட்டே இருப்போம் பாருங்க, இது இந்த இந்த தேடுதலுடைய பொருள் என்ன? அந்த மாதிரி நீங்கள் ஒரு செயலை பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் புத்தரை விட்டு இதை வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நீங்கள் ஆறு பேரும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை நம்பி நாளைக்கு ஆறாயிரம் பேர் வாழலாம். அந்த ஆறாயிரம் பேருக்கு லைஃப் கொடுக்க போகிறதே நீங்கள் தான். நாளைக்கு நீங்கள் ஒரு வாத்தியாராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். திடீர்னு நீங்கள் ஊரில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் எவனோ ஒரு கட்சிக்காரன் கூட சீட்டு கொடுத்துடலாம். திடீர்னு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் கட்சியில் கூட நீங்கள் ஏதோ ஒன்று ஆகி போயிடலாம். ஆனால் அப்போ கூட உங்களுக்கு அந்த நிர்வாகம் பண்ணுற அந்த திறன் இருந்தால் எத்தனையோ பேர் உங்களால் வாழ்வாங்க. இது ரொம்ப முக்கியம். அப்போ லைஃப்பில் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா, இது உங்களுக்கு பயிற்சி காலம். இந்த பயிற்சி காலத்தில் மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான ஒரு டைம் இருக்குது. உங்களுக்கு ஒரு பயங்கரமான என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு காலம் இருக்குது. அதெல்லாம் எப்போன்னா முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே அந்த டைம் இருக்குது. இந்த காலத்துலலாம் என்ஜாய் பண்ணுற காலம் இல்லை. இதுதான் உங்கள் லைஃப். நீங்கள் பிறந்ததுக்கான அடையாளமே இங்கே தான் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அப்புறம் முப்பது வயசில் நீங்கள் இருக்கிறத வச்சு தான் ஓட்டணும், இருக்கிறத வச்சு தான் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் நீங்கள் ரொம்ப அவசியமாக பார்த்துக்கங்க. பயிற்சி காலங்கிறது தான் ஒரு மனிதனுடைய முக்கியமான காலகட்டம், முக்கியமான செயல். இராணுவத்தில், போலீஸ் துறையிலெல்லாம் டியூட்டி பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பயிற்சி காலங்கள் ஒன்று இருக்கும். அதுதான் லைஃப்பில் கோல்டன் பீரியடும்பாங்க. நீங்கள் போலீஸ் செலெக்ஷனுக்கு போனீங்கன்னா அந்த பயிற்சி டைம்னு ஒன்று இருக்குது. இராணுவத்துக்கு போனீங்கன்னா பயிற்சின்னு ஒன்று இருக்கும். அந்த பயிற்சி தான் ஒட்டுமொத்தமான ஹோல் வேலையையும் அது முடிவு பண்ணும். புரியுதுங்களா? அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுடைய லைஃப் இந்த காலகட்டத்தில் முழு ஃபோக்கஸும் எங்கே இருக்கும்னா, நீங்கள் எல்லா துறையும் சார்ந்து கற்று வச்சுக்கணும். புத்தருக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. புத்தர் யாரோ நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. புத்தரில் ஆரம்பித்து முடிவெட்டுறவன் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கு முடிவெட்டுறவனே இருக்க மாட்டான். உன் தலையை நீ தான் வெட்டிக்கணும், உங்கள் அப்பாவுக்கு நீ தான் வெட்டி விடணும். இதுக்குள்ளெல்லாம் பார்க்கக்கூடாது. புரியுதா? இது அவனோட வேலை, இது உன்னோட வேலை கிடையாது. இந்த உலகத்தில் எல்லா வேலையும் நம்மளோட வேலை. எனக்கு தெரியும், நாளைக்கு நீ ஒன்று ஒருத்தன் வரலன்னா அந்த இடத்த மூடிடுவியா, அந்த கடையை மூடிடுவியா, தொழிலை மூடிடுவியா? அப்படி கிடையாது. நீ வேலை செய்யணும். ஒன்னால் நீ ஒருத்தன் தான் நீ ஒருத்தர் இருந்து தான் இந்த துறையை மெயின்டைன் பண்ணணும்னா நீ இருந்து செய்யணும். அப்போ எல்லா செயலையும் கற்றுக்கணும். ஒரு டாக்டர்னா என்ன, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை கொடுக்குறாங்கல்ல நாலு பேர், அவங்கன்னா என்ன, இந்த மாத்திரையை தயாரிக்கிற ஒரு நிறுவனம்னா என்ன, எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு தனி மனிதனுக்கு ஆய்வு பண்ணணும், தெரிந்து வைத்து கொள்ளணும். இது என்னோட வேலை இல்லை, இது எங்களோட செக்ஷன் கிடையாது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு இன்ஜினியர் படிக்கிற மாணவன் ஐஏஎஸ் சம்பந்தமா என்ன ஆய்வுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதா? இது ரொம்ப முக்கியம்ப்பா. அதனால நீங்கள் அதை பார்த்துக்கங்க. ஏன்னா வாழ்க்கையில் எப்பயுமே அந்த இளமை காலகட்டத்தில் நீங்கள் தேடி வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் வந்து கோல்டாக மாறிடும். உங்கள் லைஃப் வந்து ஒரு பொக்கிஷமாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப எப்படி போவீங்க, ஸ்ட்ராங்காக நடப்பீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், ஆஹா இது எவ்வளோ பெரிய ரோல் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு செயல் செய்யும். அப்போ நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே போகும்போது பெரிய பெரிய நீங்கள்லாம் நினச்சி பார்க்க முடியாத இந்த உலகத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் இலக்கியத்தில் ஆங்கிலத்தில் இருக்கிற பெரிய பெரிய ரைட்டர்ஸ் எல்லாம் இருக்கான். சீனாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து அஞ்சு லட்சம் ரைட்டர்ஸ் இருக்கான். நம்ம மொழி எப்படி முக்கியமான மொழி, அந்த மாதிரி சீனாவில் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு ரைட்டர் இருப்பான். அந்த ரைட்டர் என்ன எழுதியிருப்பான்னா அந்த தெருவோட இருக்கிற நுட்பமான வாழ்க்கையை எழுதியிருப்பான். அதை நீ என்னைக்காவது மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் இருக்கும், நீ படிச்சும் போது உன்னை வந்து வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். இந்த மாதிரி அமெரிக்காவில் இருப்பான், இந்த மாதிரி ரஷ்யாவில் இருப்பான், இந்த மாதிரி பிரான்ஸில் இருப்பான், இந்த மாதிரி இத்தாலியில் இருப்பான். வெறும் இந்தியன்ஸில் இருக்கிற, வெறும் தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளர்களை மட்டும் நீ வாசிக்க கூடாது. இதெல்லாம் நீ பார்க்கணும். இதெல்லாம் ஒரு உலகம் இயங்குது, ஒரு செயல் இயங்குது. ஒருத்தன் வந்து செவ்வாயில் வீடு கட்டணுங்கிறான்னா அவன் ஏன் கட்டணுங்கிறான், அவன் யாரா அவன், அவனோட லைஃப் என்ன, அவனோட செயல் என்ன? ஏடா மதுரையில் ஒரு ஒருத்தர் வளர்ந்துருக்கான் சுந்தர் பிச்சைன்னா அங்கே எப்படிடா போனான், அந்த அந்தோடைய லைஃப் ஜேர்னி எப்படி இருக்கு? அவர் வெறுமனையே போய் லக்கில் போய் உட்கார மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ளே கடக்கும் போது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை லேர்ன் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய முழு பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. புரியுதுங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசிரியர் தாய் தந்தைக்கு மேலே. ஏன்னா அவர் தான் இந்த பயிற்சிக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிறவர். நீங்கள் படிக்கிற படிப்பை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அங்கே என்ன நடக்குது, ஸ்கூலில் என்ன நடக்குது, இங்கே கலந்துரையாடல் நடக்கிற மாதிரி ஸ்கூலில் என்ன நடக்குது, உங்கள் மெமரிக்கும் ஒரு வாத்தியாருக்கும் தான் வேலை. புரியுதா? மனசு மெமரி, இங்கே ஒரு வாத்தியார் என்ன பண்ணுறாரு, மனசுக்கும் மெமரியையும் இயக்கிறதுக்கும் ஒரு வாத்தியார் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துறாரு. அப்போ மெமரியில் ஒன்று யோசிக்கும், ஆனால் மனசு என்ன பண்ணும், அதை செதற வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மோட்டிவ், அந்த செயல்லாம் என்ன, மோட்டிவ்னா என்ன, நம்பிக்கைம்பீங்க, தன்னம்பிக்கைம்பீங்க, அது இல்லை. மோட்டிவுக்கு என்ன பேருன்னா ஒரு நிலைன்னு பேர்.
ஒரே ஃபோக்கஸில் பார்க்கறதுன்னு பேர். மனம் என்ன பண்ணும்? பல சிந்தனை பண்ணும். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அங்கே போகணும், எட்டு மணிக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும், ஒம்பது மணிக்கு ஒருத்தன்ட்ட ஃபோனில் வீடியோ காலில் பேசணும், பதினோரு மணிக்கு நமக்கு இந்த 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 ப்ராஜெக்டை செய்யணும், நைட்டு தூங்க பன்னெண்டே முக்கால் ஆயிரம். இப்படி மனம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்துறது ஒரு செயல் இருக்குது, ஒரு வடிவம் இருக்குது, அதை பார்த்துக்கணும். அப்போ இந்த மனதையும் இந்த பிரெயினையும் இயக்கிறதுக்கு வாத்தியார் என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு திருப்பி திருப்பி அதை அதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த பாடங்களை. இது உனக்கு ஸ்டோரேஜ் ஆகட்டும், போ வீட்டில் போய் அதை பாரு, செய், போ பண்ணு அப்படிங்கிறது. உங்கள் கிளாஸில் ஒரு ஒரு எத்தனை ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் தான் இருக்கும் கிளாஸு. எவ்வளோ நாள் இருக்குது ஒரு கிளாஸ்? எவ்வளோ டோட்டல் டூரேஷன் எவ்வளோ நாள்? ஆ, எயிட் ஹவர்ஸ். இந்த எயிட் ஹவர்ஸுக்குள்ளே பிரேக் வந்து ரெண்டு மணி நேரம் வந்துடுமா? சிக்ஸ் ஹவர்ஸ் தான் கிளாஸு. இந்த சிக்ஸ் ஹவர்ஸுக்குள்ளே சிக்ஸ் ஹவர்ஸும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். புரியுதா? ஒவ்வொரு வாத்தியாரும் ஒரு ஒரு பேட்டர்னில் இருப்பாங்க, ஒரு ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க. ஆனால் அது கொடுக்கப்படுற கல்வி என்ன, அது நமக்கு ஸ்டோரேஜ் ஆகணும். அதுதான் நீ யாருன்னு தீர்மானிக்க போகிறது. அதுதான் இந்த உலகத்தில் தலை சிறந்தவனா இல்லை நீ வந்து கீழே உழுக போறியாங்கிறதுக்கு அங்கே தான் இருக்கு. அப்போ நீ அந்த ஸ்டோரேஜுங்கிறது மெமரி பவரை விழிப்போட இரு, ஒரு செயலோட இரு, திறனோட இரு, சோம்பேறியாக இருக்காத, ஒரு மாதிரி தூங்க தூங்கி வழிஞ்சிக்கிட்டு இருக்காத. கிளாஸில் கவனமாக கேள்றா, என்னடா இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு வாத்தியார்லாம் டிஸ்கஷன் பண்ணுறாங்கள, ரீசன் என்ன? இதுதான். புரியுதா? அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் லைஃப்பில் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தையை பெற்றுட்டா தாய் நல்லா நீ போய் கவனிச்சு பாரு. உங்களை எல்லாம் உங்கள் அம்மா பெற்றிருக்கும் போது நீ ஒரு நாள் கூட யோசிச்சிருக்க மாட்ட. நீ பிறந்துட்டல்ல, அதுலேருந்து பன்னெண்டு மாதம் ஆகிற வரைக்கும் உங்கள் தாய் தூங்கியிருக்கே மாட்டா. நீ எதையாவது எடுத்து முழுங்கிருவ, எதையாவது ஒன்று பண்ணிடுவ. அது எவ் அதுதான் பயிற்சி காலம். அந்த தாய் உங்களை ரெடி பண்ணி விட்ற வரைக்கும் உங்கள் மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த குழந்தை ஏதாவது ஒன்று பண்ணிடும். நெருப்பை கூட கையில் பிடிச்சிரும். குழந்தைக்கு தெரியாதுல்ல நெருப்புன்னு. நீ என்னைக்குமே ஒரு நாள், நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது முதல் மாதம் பிறந்ததுலேருந்து அந்த பத்து மாதம் வரைக்கும் என்ன செஞ்சேன்னு நீ ஒரு ஒரு நாளாவது நீங்கள் யாராவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? அப்போ யோசிச்சிருந்தீங்கன்னா உங்கள் தாயோட தந்தையோட ரோல் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் கூட யோசிக்க மாட்டீங்க. என்னைக்கு தெரியுமா யோசிப்பீங்க? கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெப்பீங்க பாருங்க, அப்போ தெரியும், ஆஹா தாய் தகப்பனுடைய ரோல் என்ன, குழந்தைன்னா என்ன.
உண்மையிலே தெரியும் தம்பி. நீ குழந்தைய பெத்துரு, அப்போ தெரிஞ்சிடும். உன் குழந்தை ஒன்று பண்ணுவான், அப்போ ஒரு செயல் செய்ய நடக்கும். திடீர்னு குழந்தை நல்லா இருக்கும், திடீர்னு வயிற்றளவு போகும், திடீர்னு சளி பிடிச்சிக்கும், திடீர்னு மூச்சு திணறல் வரும். பன்னெண்டு மணிக்கு தூக்கிட்டு டாக்டர்கிட்ட ஓடணும். புரியுதா? இப்போ தெரியாது, அப்போ தான் தெரியும் தகப்பனுடைய தாயோடைய வலி என்ன, பெயின் என்ன, எவ்வளோ போக்கஸாக நம்மளை பார்த்துருக்கான். படிக்கலை, எதுவும் கிடையாது, அந்த குழந்தை மேலே இருக்கிற கவனம். இன்றைக்கெல்லாம் நம்ம வீடுகள்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த வசதி இருந்துச்சு? கூரை வீட்டில் இருந்திருப்போம், பனிக்காலம், சாரல் வரும், எல்லாம் வரும். அப்போ ஒரு தாய் தந்தை கிராமத்துல எல்லாம் எப்படி வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் எதற்கு சொல்கிறோம்னா, இவ்வளோ சிரத்தை எடுத்து செஞ்சிருக்கிறதுக்கு ரீசன் நீங்கள் பயனுள்ள ஆளாக மாறணும். புரியுதா? பயனுள்ள ஆளாக மாறிடணும் இந்த உலகத்துக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இதுதான் இதுக்குள்ளே உங்களுக்குள்ளே சொல்லணும்னு நினச்சது.